அனைவருக்கும் வணக்கம். இது SARATHI Law STUDIES. நம்ம SARATHI Law STUDIESல கம்பெனி லாவை பற்றி பார்த்துட்டு வரோம். அதில் மிக முக்கியமான டாபிக் தான் இந்த what is debentures. கடனீட்டு பத்திரங்கள்னு தமிழில் சொல்லுவாங்க. இந்த கடனீட்டு பத்திரங்கள்ன்றது பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனியுடைய குரோத்துக்கு மிக முக்கிய பங்கு வகிக்குது. கிட்டத்தட்ட ஷேர் மாதிரியான ஒரு கான்செப்ட் தான், ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும். அது என்னன்றதை நம்ம இப்போ பார்த்துடலாம். ஏன் முக்கியம் அப்படின்னு சொன்னேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கடனீட்டு பத்திரம் அப்படின்ற ஒரு கான்செப்டை எழுதாமல் உங்களால் வெளில வர முடியாது. இந்த கம்பெனி லாவை பொறுத்த வரைக்கும் எக்ஸாம் ஒன்ல எழுதாமல் வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு புரிதல் கம்மியாக இருக்குதுன்னு அர்த்தம். நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்கள். ஏன்னா அந்த அளவுக்கு மிக முக்கியமான டாபிக். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கம்பெனியை துவங்குறதா இருந்தாலும் சரி, ஒரு ப்ரொமோட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, அதை வைண்ட் அப் பண்ணுற வரைக்கும் இந்த டிபெண்டர்ஸ் அப்படின்ற கான்செப்ட் ட்ராவல் ஆகிக்கிட்டே இருக்கும். அதாவது கடனீட்டு பத்திரங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த கம்பெனி கடனீட்டு பத்திரங்கள் விற்கும் பட்சத்தில், விற்காத பட்சத்தில் தேவை கிடையாது. சரிங்களா? சரி, கடனீட்டு பத்திரங்கள் என்றால் என்ன அப்படின்னும் போது, இவர் பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனியை நிர்மாணிக்கிறாரு, அதாவது உருவாக்குறாரு. கம்பெனியை நிர்மாணிக்க உருவாக்குவதற்குண்டான அனைத்து விதமான ஐடியாலஜியும் இருக்குது. இவர் ஷேரர்ஸை உள்ளே கொண்டு வராரு. அவருக்கு உண்டான முதலீடுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. அந்த முதலீடுன்றது என்னன்னா அமௌண்ட், இந்த கம்பெனியை நடத்துவதற்குண்டான அமௌண்ட் அவருக்கு வருது. அவர் பார்த்தீங்கன்னா மிஷினரி வாங்குறாரு, கம்பெனியை ரெஜிஸ்டர் பண்ணுறாரு, what ever company எல்லாம் பார்த்தீங்கன்னா ரன்னிங் கண்டிஷனில் வந்துடுது. இருந்தாலும் இன்னும் அவருக்கு பணம் தேவைப்படுது. அகைன் அகைன் ஷேர்ஸ் ஷேர்ஸை வந்து விற்க முடியாது. ஏன்னா கம்பெனியுடைய அந்த லயபிலிட்டியை வச்சு தான் ஷேர்ஸ் வந்து பண்ண முடியும். ஆர்பிஐயோடைய கான்செப்ட் அது. அதனால் இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கடனீட்டு பத்திரங்களை ஆஃபர் ஆஃபர் கொடுக்குறாரு. யார் வேணாலும் இதில் நம்ம கலந்துக்கலாம். இதில் என்ன சொல்கிறாங்க, கிரெடிட்டார்ஸ். What is creditors அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டாங்கன்னா, கிரெடிட்டார்னா யாரும் கிடையாது, கடன் கொடுப்பவர்னு அர்த்தம். ஓகேங்களா? What is debentures அப்படின்னு யாருன்னு கேட்டிங்கன்னா கடன் பத்திரங்கள்னு அர்த்தம். இப்போ இவர் கடன் கொடுப்பதனால், ஓகேங்களா, இந்த கம்பெனியானது கடன் பத்திரங்களை இவருக்கு வழங்கும். இதுதான் பார்த்தீங்கன்னா கான்செப்ட். கிட்டத்தட்ட கடன் பத்திரத்திற்குண்டான கான்செப்ட் உங்களுக்கு புரிய வந்திருக்கும். இதோடைய வைட்டேஜ் என்னன்னு தெரிய வந்திருக்கும். ஸோ கடன் பத்திரங்கள் எல்லாரும் வாங்க ஆரம்பிக்கிறாங்க. பப்ளிக்ஸு நல்ல கம்பெனி, குட்வில் இருக்குது, அதனால் எல்லாரும் வாங்க வாங்க வாங்கி வாங்கி பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட் மாதிரி ஒன்று இஷ்யூ பண்ணுவாங்க. Company given certificate to creditors. கடன் கொடுப்பவருக்கு நிறுவனமானது ஒரு சர்டிஃபிகேட்டை ஒன்று இஷ்யூ பண்ணும். அவர் பெயர் போட்டு எந்த டேட்டில் கொடுத்தாரு, எத்தனை கடன் வா கொடுத்தாரு, அவர் எவ்வளோ கடன் கொடுத்தாரு அப்படின்ற மாதிரியான டேட்டு, அது என்ன ஃபிக்ஸ்டு இன்ட்ரெஸ்ட் ரேட்டு எல்லாத்தையும் போட்டு அந்த கம்பெனி லோகோ, அதுக்கப்புறம் நேமு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காமன் சீல் அண்ட் சிக்னேச்சர் போட்டு, காமனாக ஒரு சீலு அதுக்கப்புறம் சிக்னேச்சர் போட்டு ஒரு கடன் பத்திரத்தை கிரெடிட்டார்கிட்ட கொடுத்துருவாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா இவருக்கு உண்டான கான்செப்ட். நம்ம எப்படி கடன் வாங்குறோமோ ஒருத்தர்கிட்ட, ஒரு தனி நபர்கிட்ட நம்ம எப்படி கடன் வாங்குறோமோ அதே கான்செப்ட் தான் ஒரு கம்பெனி கிட்ட பப்ளிக்ஸு வாங்குறாங்க. இதுதான் விஷயம், வேற ஒன்றும் கிடையாது. என்னெல்லாம் உங்களுக்கு அந்த ஷரத்துகள் இருக்குமோ அதெல்லாம் இருக்கும். இந்த டேட்டில் கொடுத்துடணும், இந்த கான்செப்டுக்காக வாங்குறேன், இத்தனை பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட்டு அப்படின்ற மாதிரி எல்லாமே இருக்கிறது தான் இந்த டிபெண்டர் சர்டிஃபிகேட் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஆல்ரெடி சொல்லியாச்சு, ஆர்பிஐ பார்த்தீங்கன்னா அப்ரூவல் பண்ணியாச்சு. அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களுடைய கடனீட்டு பத்திரத்திற்கு உண்டான பணம் கண்டிப்பாக உங்களை வந்து சேரும் அப்படின்றதுல. ஆனால் ஒரு சில நேரங்களில் அன்செக்யூர்டு கடன் பத்திரங்களா இருந்துச்சுன்னா, என்னது அன்செக்யூர்டு? இப்போதான் சொன்னீங்க ஆர்பிஐ அப்ரூவல் பண்ணியிருக்குன்னு. ஆர்பிஐ ரெண்டு அப்ரூவல் பண்ணியிருக்கு, ஒன்று செக்யூர்டு, இன்னொன்று அன்செக்யூர்டு. What is unsecured அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஷேரை வந்து கம்பெனியில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம், ஷேரை வந்து நம்ம வாங்குறோம் இல்லையா? ஒரு ஷேர் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் டென் ருபீஸுக்கு வாங்குறோம்னா அந்த ஷேர் பத்து வருஷம் கழிச்சோ இல்லை ரெண்டு வருஷம் கழிச்சோ ஹண்ட்ரட் ருபீஸில் இருக்கலாம், அப்படி இல்லைன்னா பதினோரு ரூபாயிலும் இருக்கலாம், அப்படி இல்லைன்னா ஒன்பது ரூபாயிலும் இருக்கலாம். இப்போ இந்த இடத்துல பாருங்களேன், செக்யூர்டாகவும் இருக்குது, அன்செக்யூர்டாகவும் இருக்குது. இதுதான் பார்த்தீங்கன்னா ஏற்றத்தாழ்வுகள் இருக்கக்கூடிய கான்செப்ட் இந்த ஷேரில். அதே போல் இந்த கடனீட்டு பத்திரத்திலையும் செக்யூர்டு இருக்குது, அன்செக்யூர்டு இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கடனீட்டு பத்திரத்தை கொடுக்குறாங்க, டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்டேஜ் பர் அன்னம்னு வச்சுப்போமே. இது வந்து ஃபிக்ஸ்டாக ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னா இது செக்யூரிட்டியில் வந்து சேர்ந்துடும். அன்செக்யூர்ட்னு அப்படி கிடையாது, டுவெண்ட்டி ஃபோராகவும் இருக்கலாம், திடீர்னு தேர்ட்டி பர்சன்டேஜாகவும் மாறலாம், அப்படி இல்லைன்னா இது டுவெண்ட்டி பர்சன்டேஜாகவும் மாறலாம். இந்த மாதிரியான ஒரு வாசகத்தோடு இருந்துச்சுன்னா அந்த கடன் பத்திரங்கள் அன்செக்யூர்டு கடன் பத்திரங்கள் இருந்தாலும் உங்களுடைய அமௌண்ட்டு அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு கிடைச்சிரும். கிட்டத்தட்ட ஷேர் சர்டிஃபிகேட் மாதிரி தான். ஒரு சில நேரங்களில் இன்ட்ரெஸ்ட் ரேட் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டாக ஃபிக்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அதனால் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. மிக முக்கியமான ஒரு கான்செப்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷேர் ஹோல்டர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டைரக்டர் ஆகக்கூடிய போ இது கூட இருக்குது, அவங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? நம்பர் ஆஃப் ஷேர்ஸ் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக அவங்க போர்ட் ஆஃப் டைரக்டராக மாறிடுவாங்க. ஓகேங்களா? இல்லைன்னா அந்த டைரக்டர் கமிட்டிக்குள்ளே போயிடுவாங்க, மெம்பராக போயிடுவாங்க. ஆனால் நீங்கள் எத்தனை கடன் பத்திரங்கள் வாங்கினாலும், எத்தனை லட்சத்துக்கு கடன் பத்திரம் வாங்கினாலும் உங்களால் போர்ட் ஆஃப் டைரக்டராக போகவே முடியாதுன்றதை நினைவில் வச்சுக்கணும். அதனால தான் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு, creditors don't have voting rights. Voting rights இருந்தால் தானே உங்களால் உள்ள என்ட்ரி ஆக முடியும். உங்களை அதுக்கெல்லாம் உள்ள விடவே மாட்டாங்க. மொத்தத்தில் கடனீட்டு பத்திரங்கள் என்றால் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கம்பெனியை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்ல பொதுமக்கள் அனைவராலும் கொடுக்கப்படும் கடன், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. கடன் கொடுக்குது கம்பெனிக்கு, அதற்குண்டான கடன் பத்திரத்தை இவங்க கொடுக்குறாங்க. இவங்க பொருளை மேனுஃபேக்சரிங் பண்ணி விற்று இவங்களுக்கு உண்டான இன்ட்ரெஸ்ட் ரேட்டை இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கொடுத்துக்கிட்டே வரணும். இதுதான் கான்செப்ட். ஞாபகம் வச்சுக்கிட்டு போகணும் நீங்கள். கண்டிப்பாக இதெல்லாம் உங்களுடைய எக்ஸாம் பேப்பரில் இருந்தே ஆகணும் அப்படின்னு. ஓகேங்களா? சரி, வாட்ஸ்அப் குரூப் Sarathi Law Studiesல வாட்ஸ்அப் குரூப் ஒன்று ரன் ஆகிட்டு இருக்கு. இதில் இணையணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு ஹாய் அப்படின்ற ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் உங்கள் பெயர் மற்றும் ஊருடன் போடுங்க. அதற்குண்டான ஒரு சில நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். தேவைப்படும் பட்சத்தில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.